சாப்பாட்டை மென்னு கொன்னு சாப்பிடணுங்க, அவ்வளோதாங்க கான்செப்ட். ஏன்னா இந்த வாய்க்குள்ள இருக்கிற அந்த எச்சல் இருக்கு பாருங்க, அதோட ரசிச்சு ருசிச்சு சாப்பிடணும். சாப்பாட்டை நல்லா நக்கி சூப்பி சாப்பிடணும். நக்கி சூப்பி சாப்பிட்டா தரித்திரியம்பா, சாப்பிடாதவன் தான் தரித்திரியம். நான் தெளிவாக சொல்லுவேன். நல்லா சாப்பிட்டீங்கன்னா மலச்சிக்கல் வராது. மென்னு கூழாக்கி சாப்பிடணும். உருண்டை உருண்டை என்ன பண்ணக்கூடாது, உள்ள அள்ளி போட்டு தள்ளக்கூடாது. அல்லு அல்லு அல்லு. விஞ்ஞானத்துல இருக்கு கோனாடு சுரப்பி, அட்ரினல் சுரப்பி, பேன்கிரியா சுரப்பி. வணக்கங்க. ஏற்கனவே நம்ம எல்லா வியாதிக்கும் காரணம் மலச்சிக்கல் தான் சொல்லியிருக்கோம். அந்த மலச்சிக்கல் எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உணவு முறை தாங்க சரியில்லை. சாப்பாட்டை மென்று கொன்று சாப்பிடணுங்க, அவ்வளோதாங்க கான்செப்ட். சாப்பாட்டை மென்று கொன்று சாப்பிட்டீங்கன்னா அது உங்களை கொள்ளாது. சாப்பாட்டை மெல்லாம கொள்ளாம உள்ள தள்ளி விட்டீங்கன்னா உங்களை கொண்டுடும் உள்ள போய். இதுதான் கான்செப்ட். அப்ப மென்று சாப்பிடுங்க, கூழாக்கி சாப்பிடுங்க. சாப்பாட்டை குடிக்கணும், தண்ணியை சாப்பிடணும். சாப்பாட்டை குடிக்கணும், தண்ணியை சாப்பிடணும். நம்ம மாத்தி என்ன பண்றோம்? தண்ணியை என்ன பண்றோம்? குடிக்கிறோம். சாப்பாட்டை சாப்பிட்றோம். இதான் விஷயம். அதனால இதை மாத்தி பண்றோம். சாப்பாட்டை மென்று கொன்று சாப்பிடணும். சரி, அடுத்த பாயிண்ட், உங்க ஆயில் எங்க இருக்கு? உங்களுடைய ஆயுள் எங்க இருக்கு? உங்க ஆயில் உங்கள் வாயில் இருக்கு. உங்க ஆயில் உங்க வாயில இருக்கு. ஏன்னா அந்த வாய்க்குள்ள இருக்கிற அந்த எச்சல் இருக்கு பாருங்க, அதோட ரசிச்சு ருசிச்சு சாப்பிடணும். சாப்பாட்டை நல்லா நக்கி சூப்பி சாப்பிடணும். நக்கி சூப்பி சாப்பிட்டா தரித்திரியம்பா, சாப்பிடாதவன் தான் தரித்திரியம். நான் தெளிவா சொல்லுவேன். ஏன்னா நக்கி சூப்பி சாப்பிட்டீங்கன்னா பஞ்சபூதம் வேலை செய்யுதுங்க, செரிமான சக்தியை தூண்டி விடுதுங்க. இது என்னது? நெருப்பு, காற்று, ஆகாயம், நிலம், நீர், 5 பஞ்சபூதம் வாய்க்குள்ள போய் சப்பி சூப்பி சாப்பிடணும். சாப்பாட்டை நக்கி சாப்பிடணும், அமைதியாக பொறுமையை சாப்பிடணும். சாப்பிட்றதுக்கு சில முறை இருக்கு. அதனால சாப்பாடை நல்லா சாப்பிட்டீங்கன்னா மலச்சிக்கல் வராது. மென்று கூழாக்கி சாப்பிடணும். உருண்டை உருண்டை என்ன பண்ணக்கூடாது, உள்ள அள்ளி போட்டு தள்ளக்கூடாது. அல்லு அல்லு அல்லு, தள்ளு தள்ளு தள்ளு, நில்லு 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 அப்படின்னு நின்னுக்கும். அங்கதான் என்ன தொந்தி வர்றதுக்கு காரணம் இதுதான், புரியுதுங்களா? தொந்தி வர்றதுக்கு காரணம் சாப்பிட்ற முறை சரியில்லைன்னு அர்த்தம். அதனால உணவு முறையை மென்று கொன்று சாப்பிடுங்க, தரையில உட்கார்ந்து சாப்பிடுங்க, அப்பதான் வியாதி போகும். இப்ப நம்ம உடம்புல சுரப்பி இருக்குங்க.
சுரப்பி இருக்கு. அந்த சுரப்பியெல்லாம் ஒழுங்கா பரப்பி வேலை செய்ய வைக்கணும்னா நீங்க யோகா பண்ணணும். சுரப்பியெல்லாம் பரப்பி பறந்து பறந்து வேலை செய்யணும்னா யோகா பண்ணீங்கன்னா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். 7 சக்கரங்கள் இருக்குதுல்ல, மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி, ஆகினை, சகசிரகாரம், சகசிரராரம், 7 சக்கரம் இருக்கு. இந்த 7 சக்கரம் என்னது? மெய்ஞானத்துல இருக்கு. விஞ்ஞானத்துல என்ன இருக்கு? நான் சொல்றது மெய்ஞானம், கடவுள் வழிபாட்டுல அது. விஞ்ஞானத்துல என்ன இருக்கு? கோனாடு சுரப்பி, அட்ரினல் சுரப்பி, பேன்கிரியா சுரப்பி, தைமஸ் சுரப்பி, தைராய்டு சுரப்பி, பிட்யூட்டரி சுரப்பி, பினியல் சுரப்பி அப்படின்னு 7 சுரப்பி இருக்குங்க. இந்த சுரப்பிலாம் வேலை செய்யறதுக்கு யோகா ஒழுங்கா செஞ்சீங்கன்னா சுரப்பிலாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்ப உள்ள உள்ள உறுப்புகள்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நோய் இல்லாம அற்புதமா வாழலாம். அதனால உடனடியாக யோக கலையை கத்துக்க தயாராகிடுங்க.